நீங்கள் மல்லிகை கடையில் நின்று நின்று வேலை செஞ்சுட்டே இருக்கீங்களா கால் நல்லா கடுத்துட்டே இருக்கா இல்லை நீங்கள் டீ மாஸ்டா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட காலில் ரத்த குழாய் வந்து பொடைச்சிருக்கிற மாதிரி நரம்பு சுருள் மாதிரி இருந்துகிட்டே இருக்கா இந்த மாதிரி பேஷன்ஸு எங்கிட்ட நிறைய பேர் வருவாங்கங்க என்னென்ன ரீசன்னால இந்த வெரிகோஸ் வெயின் அதாவது நரம்பு சுருள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டாண்டிங் நிற்கிறவங்க ரொம்ப நேரம் நின்று நின்று வேலை செய்கிறவங்க முதல்ல வந்து இந்த டீ மாஸ்டரு பரோட்டா மாஸ்டர்ஸ் இவங்க எல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த வெரிகோஸ் வெயினால் அஃபெக்ட் ஆகிடுவாங்க அதுக்கு அடுத்தது இந்த மளிகை கடை அதுக்கு அதுக்கடுத்தது இந்த டீச்சர்ஸு அதுக்கப்புறமா வந்து டிராஃபிக்ல அதிக நேரமாக நிற்கிற போலீசஸ் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த வெரிகோஸ் வெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே காணப்படுங்க முதல்ல இது எப்படி வருது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள் ஏன்னா இந்த வெரிகோஸ் வெயின் வந்துருச்சு அப்படின்னா இதனோட காம்ப்ளிகேஷன் வலி எரிச்சல் கால் வீக்கம் இது மட்டும் கிடையாதுங்க நாள் பட்டு ஆறாத புண்ணு வர ஆரம்பிக்கும் அதுவும் என்கிட்ட வர எல்லா பேஷண்ட்ஸும் பத்து வருஷமா எனக்கு புண்ணு இருக்கு பதினஞ்சு வருஷமா புண்ணு இருக்கு நான் ரெண்டு மூணு சர்ஜரி பண்ணிட்டேன் இருந்துட்டாலும் எனக்கு வந்து புண்ணு ஆற மாட்டேங்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களோட நார்மல் ரத்த எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா அதுக்குள்ள ரெண்டு வேல்வ் இருக்கும் அந்த ரத்தம் வந்து இருந்து மேல இதயத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வேல்வ் ரெண்டு க்ளோஸ் ஆயிட்டும் ரத்தம் மேல போனோன்னே சோ இன்கேஸ் நீங்க ரொம்ப நேரம் நின்னுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கெண்டைக்கால் மசில் வீக் ஆகி அதனால ரத்த குழாய் வந்து இந்த மாதிரி சுருண்ட ஆரம்பிச்சிடும் இப்படி சுருண்டும் போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேல்வ் என்ன பண்ணும்னா கரெக்டாக ப்ராப்பராக இயங்காதுங்க அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரத்தம் வந்து தேங்க ஆரம்பிக்கும் அப்போ தேங்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் அந்த ரத்த குழாயை லைட்டாக அமுத்தி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃபீல் ஆகும் அதில் வந்து கொழ கொழ இருக்கிறது அந்த மாதிரி இருக்க ஆரம்பிக்கும் அது கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன ஆக ஆரம்பிக்கும்னா ரொம்ப அதை தேங்கி தேங்கி திடீர்னு வந்து வெடிச்சிடும் டாக்டர் நான் குளிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் தண்ணி தான் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரத்தமாக போகுது எனக்கு வழியே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க அதே போல் டாக்டர் நான் தூங்கிட்டு இருந்தேன் திடீர்னு பார்த்தீங்கன்னா பெட் ஃபுல்லாக நனைஞ்சு கிடக்குது என்னடா ஈரமாக இருக்குன்னு பார்த்தோம்னா கால்ல இருந்து ரத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இன்னும் சிலர் டாக்டர் ரத்தம் வந்து பீச்சை அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இது வந்து நம்ம ஸ்டேஜ் வைஸ் பிரிக்கும் முதல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த குழாய் அன்னைக்கு உங்களுக்கு லைட்டாக பெயின் இருக்குங்க அதுக்கப்புறம் பெயின் எதுவுமே தெரியாது இன்னும் அதை விரிஞ்சு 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 அந்த கெட்ட ரத்தம் எல்லாம் தங்க தங்க என்ன ஆகும்னா அது பெயின் அதிகமாகும் காலில் வீக்கம் வர ஆரம்பிக்கும் எரிச்சல் வர ஆரம்பிக்கும் குடைச்சல் மாதிரி வலி கூட இருக்க ஆரம்பிக்கும் அது வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜ் ஆகும்போது காலினுடைய நரமே வந்து கருப்பாயிடுங்க அது இன்னும் அடுத்த ஸ்டேஜ் மாறும்போது அங்க இச்சிங் வர ஆரம்பிக்கும் இச்சிங் வரும்போது புண் வந்து முதல்ல என்ன ஆகும்னா புண் வரும் ஆறிடும் வரும் ஆறிடும் அடுத்த ஸ்டேஜ் ஆகும்போது புண்ணு வந்தால் ஆறவே ஆறாத அது வந்து நான் ஹீலிங் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜஸில் தான் வெரி வெயின் இருக்கும் அதில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க ஸோ இப்போவுமே உங்களோட கால் புண்ணு வராமல் வழி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் ப்ரிவெண்ட் பண்ணணும்னா ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் டாக்டர் ஏன் டாக்டர் இங்கே புண்ணு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க எதனால் புண்ணு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் குளிக்கிறையோ இல்லை வாஷ் பண்ணுற ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பைப் வந்து பிளாக் ஆகிடுச்சுன்னா ஆகும் தண்ணி தங்க ஆரம்பிக்கும் அதை வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அங்கேருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் அடுத்தது அங்கேருந்து புழுக்கள் உருவாக ஆரம்பிக்கும் அதே போல் தாங்க நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய ரத்த குழாயில் வந்து அடைப்பு இருக்குது ரத்த குழாயினோட வேல்வ ப்ராப்பராக வேலை செய்யலைன்னா அங்கே வந்து கெட்ட ரத்தம் தங்க ஆரம்பிக்கும் அதை தங்கி தங்கி ரத்தம் தனியாக தண்ணி தனியாக பிரிய ஆரம்பிக்கும் ஸோ நிறைய பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டை இப்படி தண்ணி மாதிரி சீல் மாதிரி ஸோ அந்த மாதிரி பிளட் கெட்ட ரத்தம் இருக்க இருக்க பாடியில வந்து ஹீமோசிடரின் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கும் அந்த மெக்கானிசத்தினால காலினோட நிறம் கருப்பாகவும் இச்சிங் உருவாகும் அதனால அங்க வந்து புண்ணு வர ஆரம்பிச்சிடும் அப்படி புண்ணு வந்துருச்சுன்னா இதுக்கு தீர்வு இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தீர்வு இருக்குங்க ஆப்ரேஷனே இல்லாமலே கண்டிப்பா இந்த புண்ணை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹீல் பண்ணிக்கலாம் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் இந்த ஃபீல்டில் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எவ்ரி இயர் வந்து நூற்று கணக்கான பேஷண்ட்ஸ் வந்து இந்த வெரிகோஸ் வெயின் புண்ணுனால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கால் கட்டு போட்டுட்டு டாக்டர் இந்த கட்டுக்கே நான் நிறைய செலவு பண்ணுறேன் டாக்டர் டெய்லியும் இந்த காட்டன் வாங்கணும் காஸ் வாங்கணும் மெடிசன் வாங்கணும் நைட்டெல்லாம் தூங்க முடியாது ஃபேன் பட்டாலே வந்து எனக்கு வந்து பயங்கரமாக எரிச்சலாக இருக்கும் நிறைய பேர் காலில் ஸ்மெல் இருக்கு அப்படின்னு சொல்லி கூட இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து என்னை வந்து வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இத வந்து கம்ப்ளீட்டா குணப்படுத்தணும் அப்படின்னா இயற்கையான முறையில ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து கண்டிப்பாக இதை வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி பண்ண முடியும் ஆல்ரெடி எங்களோட சேனல் ஏஎல் ஆரோக்கியா ஸ்பைன் அண்ட் போன் கேர்ன்ற சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வெரிகோஸ் வெயின் அல்சரை பற்றி போட்டிருக்கேன் நிறைய பேர் ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க அதை போய் பாருங்கள் ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சுன்னா மறக்காமல் டபுள் நைன் ஃபோர் த்ரீ ஒன் ஃபைவ் டூ ஒன் எயிட் சிக்ஸ்ன்ற நம்பரை காண்டக்ட் பண்ணுங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வெரிகோஸ் வெயின் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா அதிகமாக காம்ப்ளிகேஷன் வராமல் தடுக்கிறதுக்கும் நிச்சயமாக காண்டக்ட் பண்ணுங்கள் அதே போல் லாங் ஸ்டாண்டிங்கில் நிற்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் அவங்களோட காஃப் மசிலை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து என்கரேஜ் பண்ண முடியும் ஸோ இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் இருக்குது வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் எடுங்க தேங்க்யூ சோ மச்